அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து பரிவர்த்த பார்ஸ்வகோணாசனா. பரிவர்த்தனா ட்விஸ்டிங், நல்லா நம்ம உடம்பு பகுதியை வந்து மேல் நோக்கி அப்படியே வந்து திருப்ப போகிறோம். அதுக்கப்புறமேட்டு பார்ஸ்வன்னா திரும்பி சைடு ஆங்கிள், கோணாசனா சைடு ஆங்கிள் வந்து நம்ம பண்ண போகிறோம். இப்போ parivrtta parsvakonasana எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதோட பயிற்சி ஆசனங்கள்லாம் வந்து பார்த்துடலாம். இது கொஞ்சம் நம்ம நின்ற நிலையிலேருந்து பண்ண போகிறோம். அப்படியே எழுந்துக்கலாம். பயிற்சி ஆசனம் ஒன்று. காலை கொஞ்சம் நல்லா தள்ளி வச்சுக்கோங்க. உங்கள் ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி காலை கொஞ்சம் தள்ளி வச்சுக்கோங்க. இப்போ வலது காலை மட்டும் வலது பக்கம் திருப்பிக்கோங்க. உங்களோட இந்த இடுப்பு பகுதியை நல்லா வந்து இந்த பக்கம் நல்லா இப்படி திருப்பிக்கோங்க. ஃபுல்லாக இப்படி திரும்பணும். திரும்பிட்டு கைகள் மேல் நோக்கி தூக்கிட்டு அப்படியே வந்து கீழே வரும். ரெண்டு கையுமே வந்து கீழே வைக்க போகிறோம். கீழே வைக்க முடியலன்னா இப்படியாவது வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு சப்போர்ட் இங்கே புக்கு இல்லை பிளாக்ஸ்ன்னு சொல்கிறோம், அந்த மாதிரி மேலேயும் நீங்கள் இப்படி கை வச்சுக்கலாம். இல்லை தலகாணி அந்த மாதிரி இங்கே வச்சுட்டு நீங்கள் கை வச்சுக்கலாம். இப்போ இப்படி கை இப்படி வைக்கிறேன். இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா இந்த காலை வலது காலை மட்டும் நல்லா மடக்கிட்டு இப்படி வரும். மறுபடியும் அந்த காலை வந்து நேராக்கும். இதே இதே மாதிரி வந்து நம்ம தொடர்ந்து வந்து செஞ்சுட்டே வரப்போகிறோம். நல்லா மடக்கிறோம், அதுக்கப்புறம் நேராக்கும். இந்த வலது கால் மட்டும் மடக்கிட்டு மடக்கிட்டு நீட்ட போகிறோம். பின் கால் வந்து இடது கால் வந்து அப்படியே தான் இருக்கும். இது வந்து நீங்கள் கொஞ்சம் ஹைட்டு வந்து, அதாவது நீங்கள் தள்ளி கால் தள்ளி வச்சா மட்டும் வந்து இந்த பயிற்சி ஆசனங்களை வந்து கொஞ்சம் கரெக்டாக பண்ண முடியும். முடிஞ்சால் தலையை வந்து இதில் வைங்க, அப்படி இல்லைன்னாலும் பரவாயில்ல. நமக்கு தேவை காலுக்காக வந்து நம்ம இந்த பயிற்சி ஆசனங்களை வந்து செய்கிறோம். அப்படியே இப்படி உட்கார முடியும்னா, இந்த அளவுக்கு பண்ண முடியும்னா அப்படியே கூட நீங்கள் இப்படி உட்காரலாம். உட்காந்துட்டு காலை வந்து மறுபடியும் வைக்கலாம். தளர்த்திக்கலாம். இடுப்பை திருப்பிக்கோங்க, காலை திருப்பிக்கோங்க. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அப்படியே வந்து நம்ம இடது பக்கம் பண்ண போகிறோம். இடது காலை இடது பக்கம் திருப்பிக்கோங்க. வலது காலை கொஞ்சமாக வளர்ந்து இடது பக்கம் திருப்பிக்கோங்க. உங்களோட இடுப்பு பகுதி நல்லா அப்படி திரும்பணும். திரும்பிட்டு கைகள் மேல் நோக்கி தூக்கிட்டு மூச்சு இழுத்துக்கிட்டு கீழே வரும்போது மூச்சு விட்டுருங்க. இப்போ அப்படியே இந்த காலை வந்து நல்லா அப்படியே மடக்கிறோம். மடக்கிட்டு நேராக்கும். Two three four five six seven eight தளர்த்திக்கலாம்.
அதே மாதிரி இடுப்பு பகுதியில் வச்சுட்டு காலை திருப்புறீங்க. ரெண்டு கால்களையும் வந்து சேர்த்து வைக்கிறீங்க. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அடுத்தது பயிற்சி ஆசனம் இரண்டு, பார்ஸ்வ கோணாசனா பண்ண போகிறோம். அதே மாதிரி காலை வந்து கொஞ்சம் நல்லா தள்ளி வச்சுக்கோங்க. இது கையில் வந்து தோள் பட்டிக்குலேருந்து கொண்டு வந்துடுங்க. வலது காலை வந்து வலது பக்கம் திருப்பிக்கோங்க. தலையை வந்து வலது பக்கம் திருப்பிக்கோங்க. இப்போது வலது கால் மட்டும் நல்லா மடிக்க போகிறோம். மடிச்சுட்டு இந்த வலது கையை வலது கால் கீழே வைக்க போகிறோம். கால் லைட்டாக இப்படி மடங்கும். மடங்கிட்டு இந்த இடுப்பு பகுதியை இப்படி கீழே வைக்க போகிறோம். கைகள் வந்து காதை ஒட்டி இப்படி வரும். தலை வந்து கீழே வந்து சாய்க்கக்கூடாது, இப்படியே வைக்கணும். இந்த கை, இந்த உடம்பு, கால் மூணுமே சேம் லைனில் அப்படியே இருக்கணும், டயகனல் மாதிரி. One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். அப்படியே வந்து காலை நேரம் ஆக்கிடுங்க. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். அதே மாதிரி இப்போ இடது காலில் இடது காலை இடது பக்கம் திருப்பிக்கோங்க. வலது கால் நேராக தான் இருக்கணும். தலையை வந்து இடது பக்கம் திருப்பிக்கோங்க. இப்போ இடது காலை வந்து மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இடது கையை இடது கால் கீழே வைக்கிறோம். கையை வலது கையை காதை ஒட்டி வைக்க போகிறோம். இடுப்பு பகுதியை வந்து கீழ் நோக்கி இப்படி வந்து வைக்க போகிறோம். அப்போ தான் உங்களுக்கு அந்த ஷேப் வந்து கிடைக்கும். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். கால்கள் ரெண்டையும் சேர்த்துருங்க, கைகள் ரெண்டையும் சேர்த்துருங்க. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இந்த Parsvakonasana பண்ணாதான் நம்ம வந்து parivrtta parsvakonasana பண்ண முடியும். அப்படியே வந்து அதை செஞ்சிடலாம். இப்போ ஆசனாக்கு போயிடலாம். காலை அதே மாதிரி ஆக்கிட்டு வச்சுக்கோங்க. இப்போ எப்படி பண்ணுமோ Parsvakonasana அதே மாதிரி தான் பண்ணுறோம். கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் மட்டும் வரும். இப்படி வைக்கிறோம். வச்சுட்டு நம்ம வலது கை மட்டும் இப்படி கீழே வைப்போம். அதுக்கு பதில் நம்ம என்ன பண்ணுறோம்னா இடது கையை வந்து கொண்டு வந்து இந்த வலது கால் கிட்ட இப்படி வைக்க போகிறோம். வச்சுட்டு இந்த கையை வந்து இப்படி வைக்க போகிறோம். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அப்படியே வந்து நம்ம இடது பக்கம் பண்ணிடலாம். இடது கால் இடது பக்கம் திருப்பிக்கோங்க. இப்படி பெண்ட் பண்ணிக்கோங்க இடது காலை. இப்போது வலது கையை கொண்டு வந்து இடது காலுக்கு பின்புறமாக வந்து வைக்க போகிறோம் வைக்க போகிறோம். அப்போ வந்து உங்களோட உடம்பு வந்து இந்த காலில் அப்படியே பட்டுட்டு அப்படியே நீங்கள் நல்லா வந்து உடம்பு வந்து முறுக்கணும். இதில் இருக்கலாம். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம்.
ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இது பரிவர்த்த பார்சுவகோணாசனம். பரிவர்த்த பார்சுவகோணாசனோட பயிற்சி ஆசனங்கள்லாம் வந்து நம்ம பார்த்துட்டு இருந்தோம். அந்த ஆசனங்கள் வந்து கொஞ்சம் கரெக்டாக பண்ணணும். அலைன்மெண்ட்டு, அதாவது நம்மளோட ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்மளோட கால்கள் வந்து நல்லாவே விரிக்கணும். விரிச்சிட்டு அந்த பார்சுவகோணாசனாவை ஃபர்ஸ்ட் கரெக்ஷன் பண்ணணும். கரெக்டாக அது கரெக்டாக வந்தால் மட்டுமே இது வந்து பரிவர்த்த வரும். இதில் அதோட வேரியேஷன், இப்போ Parsvakonasana பண்ணிட்டோம்னா அதோட வேரியேஷன் தான் parivrtta parsvakonasana. ஸோ எது மெயின் ஆசனாவும் அது நல்லாவே பண்ணிக்கோங்க. அதோட ப்ரிப்பரேட்டரி ஆசனா, அதாவது பயிற்சி ஆசனங்களை வந்து நீங்கள் நல்லாவே பண்ணிக்கலாம். இந்த Parsvakonasana பண்ணும் போது கவனிக்க வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட கால் பகுதியை அகண்டி வைக்கணும் உங்கள் ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி. அதுக்கப்புறமேட்டு ஒவ்வொரு ஸ்டெப் ஸ்டெப்பாக நீங்கள் கரெக்டாக பண்ணணும். ஒரு அதாவது கால்கள் வந்து வலது காலை அப்படி வந்து திருப்பணும், அதுக்கப்புறமேட்டு கைகள் நேராக்கணும், தலைப்பகுதியை திருப்பணும். அந்த மாதிரிலாம் செய்யும் போது உங்களுக்கு அந்த அலைன்மெண்ட் வர வர உங்களுக்கு கரெக்டாகிடும். இதில் சில பேர் எல்லாமே வந்து மிஸ்டேக் பண்ணுறது ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த இடுப்பு பகுதியை கீழே இறக்க மாட்டாங்க. இறக்காதனால வந்து அந்த ஷேப் வந்து உங்களுக்கு கரெக்டாக வராது. இந்த டயகனல் ஷேப் சொல்கிறோம் இல்லையா, அந்த காலு, அதாவது முதுகும், அதுக்கப்புறமேட்டு கைகள் மூணுமே சேர்ந்து ஒரே இதில் வரணும். அது மாதிரி வந்தாங்கன்னா அந்த Parsvakonasana கரெக்டாக வந்துடும். அதே மாதிரி தலையும் கீழே வந்து தொங்க விடக்கூடாது, கரெக்டாக வைக்கணும். கைகள் வந்து காதை காதை ஒட்டி, ஒரு கைகள் கீழே இருக்கும், ஒரு கை வந்து காதை ஒட்டி வந்து நம்ம வச்சுருப்போம். அதுவும் வந்து கரெக்டாக வச்சுட்டிங்கன்னா அலைன்மெண்ட் கரெக்டாக வந்துடும். கால் வந்து வைக்கும் போது கொஞ்சம் பார்த்து வைக்கணும். ஏன்னா நம்ம ரொம்ப தள்ளி வைக்கும் போது ஒரு கால் வந்து ஸ்டிஃபாக இருக்கும், ஒரு கால் வந்து இந்த இந்த பக்கம் பின்னாடி நீட்டு இருக்க கால் வந்து கொஞ்சம் அப்படியே வலிக்கிட்டு போகிற மாதிரி இருக்கும். அதனால கரெக்டாக நீங்கள் ஒன்று அலைன்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு அந்த மாதிரி நீங்கள் நின்றுக்கோங்க. அதே தான் இப்போ பா பார்சுவகோணாசனாவை நீங்கள் ட்விஸ்ட் பண்ணி பண்ண போறீங்க. ஒரு கை வந்து இந்த பக்கம் கொண்டு வரணும். உங்களோட மார்பு பகுதியை நல்லாவே முறுக்கிட்டு அந்த கையை வந்து நீங்கள் கீழே வைப்பீங்க. அது வைக்கிறதுக்கு வரலை அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் அதாவது இந்த இடது கையை வந்து வலது காலுக்கு பின்பக்கத்துல வந்து நம்ம இப்படி வைப்போம். அந்த மாதிரி வைக்க முடியலன்னா ஃபர்ஸ்ட் வந்து இங்கே முன்னாடியே வச்சுக்கோங்க. லைட்டாக மட்டும் உங்களோட முதுகு முதுகு வந்து லைட்டாக மட்டும் திருப்புங்க. அதுக்கப்புறம் மட்டும் நீங்கள் பயிற்சி செய்ய செய்ய வந்து என்ன ஆகிடும்னா உங்களோட கைகள் வந்து கொண்டு வந்து நீங்கள் வச்சுட்டு அப்படியே நீங்கள் திருப்பி வச்சிடலாம். அப்போ வந்து பரிவர்த்த பார்சுவகோணாசனம் வந்து உங்களுக்கு வந்து கரெக்டாக வந்துடும். இது பண்ணுறதுனால என்ன பயன் பார்த்தீங்கன்னா உங்களோட முட்டிங்களுக்கு வந்து ரொம்பவே நல்லது. கைகளுக்கும் கால்களுக்கும் வந்து நல்லாவே உங்களுக்கு ஸ்ட்ரெச் கிடைக்கும். அப்புறம் ரத்த ஓட்டம் அதிகமாக போகும். நீங்கள் முறுக்கிறதுனால வந்து உங்களோட அப்டமன் ஆர்கன்ஸ்க்குமே ரொம்ப நல்லது. பான்கிரியாஸு, அப்புறம் உள்ளே இருக்கிற மற்ற ஆர்கன்களுக்கு எல்லாருக்குமே வந்து நல்லாவே வந்து மசாஜ் கொடுக்குற மாதிரி இருக்கும். இது எல்லாமே இதாக இருக்கும். இது கொஞ்சம் இன்டர்மீடியேட் ஆசனா, அதனால வந்து பெரியவங்க செய்யும் போது கொஞ்சம் பார்த்து பத்திரமா செய்யுங்க. பண்ண முடியலன்னா கொஞ்சம் வால் சப்போர்ட் எடுத்துக்கோங்க. அப்புறம் சிம்பிளாக பண்ணுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் கரெக்டாக வந்து இந்த ஆசனா பண்ணிடலாம். ரொம்ப மூட்டு வலி ஜாஸ்தியாக இருக்கிற அப்படிங்கிறோன்னா இந்த ஆசனங்களை வந்து நீங்கள் தவிர்த்தலாம்.
மற்றவங்க எல்லாருமே வந்து முயற்சி செஞ்சு பார்க்கலாம். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.